நித்திய வார்த்தை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வார்த்தை நானே வழி. பிரியமானவர்களே, யோவான் பதினான்காம் அதிகாரத்தை நீங்கள் படிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய சீசர்களுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்லுகிறதை நாம் படிக்கிறோம். அவர் இந்த உலகத்தை விட்டு பிரிய நேரம் வந்தாயிற்று. ஆகவே இவ இந்த வார்த்தைகளை அவர்கள் கேட்ட பொழுது அவருடைய மனமெல்லாம் கலங்கினது. அதற்கு பதிலாக இயேசுவானவர் ஒரு ஆறுதலின் வார்த்தையை சொல்லுகிறார். யோவான் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். அதற்கு பின்பதாக ஆறாவது அதிகாரத்தை நாம் படிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு ஆழமான ஒரு அறிக்கையை சொல்லுவதை நாம் படிக்கிறோம். யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே, அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். நீங்கள் கேட்ட இந்த வார்த்தை ஒரு தனிப்பட்ட ஒரு அழைப்பு. இது சீசர்களுக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் நம் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசுவானவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நானே வழி என்று சொல்லி. பிரியமானவர்களே, நானே வழி என்று இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லும் பொழுது குழப்பத்தில் இருக்கிற இந்த உலகத்திலே நமக்கு ஒரு திசையாக, ஒரு வழியாக அவர் இருக்கிறார். இன்றைக்கு இந்த உலகத்திலே அநேக வழிகள் உண்டு. ஆனால் அந்த வழிகளை ஆண்டவர் நமக்கு குறிப்பிட்டு காட்டுவதில்லை. அதற்கு பதிலாக அவர் சொல்லுகிறார், நானே வழி என்று சொல்லி. இந்த காலவெளியிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த உலகத்திலே நாம் அநேக வழிகளிலே திசை மாறி நாம் போய் கொண்டிருக்கிறோம், முக்கியமாக ஆவிக்குரிய ரீதியிலே. ஆனால் இன்றைக்கு இயேசுவானவர் சொல்லுகிறார், உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நான் தான் வழி. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை நாம் பின்பற்றும் போது, இயேசு கிறிஸ்துவை மையமாக வைத்திருக்கும் பொழுது அவரிலே நமக்கு ஆறுதல் உண்டு, நம்பிக்கை உண்டு, ஒரு எதிர்காலத்தினுடைய ஒரு திட்டமும் உண்டு. ஆகவே இந்த காலவெளியிலே உங்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் உங்களுடைய சொந்த வழியிலே போய் கொண்டிருக்கிறீர்களா அல்லது இயேசுவின் வழியிலே போய் கொண்டிருக்கிறீர்களா? சங்கீதத்திலே தாவீது சொல்லுகிறார், நூத்தி பத்தொன்பது நூத்தி ஐந்தாம் வசனத்திலே, உமது வார்த்தை என் கால்களுக்கு விளக்காகவும் என் பாதைக்கு ஒளியுமாய் இருக்கிறது என்று சொல்லி. ஆகவே பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கைக்கும் மரித்த பின்பதாக நித்திய வாழ்க்கைக்கும் இயேசு கிறிஸ்து ஒருவரே வழி. ஆகவே உங்களுடைய நம்பிக்கை எல்லாம் இயேசுவின் மேல் இருக்கட்டும். அவர்தான் உங்களுக்கு வழியாயிருப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. இயேசு கிறிஸ்துவே எங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிகளிலே வழியாயிருக்கிறார். இந்த உலகத்திலும் மரித்த பின்பதாகவும் அவர் நித்திய ஜீவனுக்காக சகலவற்றுக்கும் எங்களுக்கு வழியாயிருக்கிறார். ஆகவே நாங்கள் விசுவாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.
இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஷாலோம்.
Thank you for watching. We hope you've been blessed by today's eternal word. Don't forget to follow us for more updates and subscribe to our channel to stay tuned with our latest content. Do you have any questions or inquiries? Feel free to reach out to us. Looking for a church here in Bangalore? We welcome you to Eternal Life Fellowship Church. Please visit us during our Sunday services at eight thirty a m for English service and ten thirty a m for Tamil service. God bless you.